குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எம்ஜிஆரை பொறுத்தவரையிலையும் அவர் எதனா ஒன்று சொல்லிட்டா அதை மாற்றமே யாருமே சொல்லக்கூடாது. பழனி பாபா என்பது என்னங்க இது, அதெல்லாம் தப்பு, இதுதான் ரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அப்படி இருக்கும்போது இது வந்து எம்ஜிஆருக்கு ஒரு நேரத்தாக இருக்கும்போது சரின்னு அனுப்பிவிட்றாங்க. பழனி பாபான்னு சொல்லிட்டு என் பெயரை வச்சுட்டு யாராவது சென்னை ஜார்ஜ் கோட்டைக்குள்ளே நுழைஞ்சால் அனுமதிக்காதீங்க அப்படின்ற ஒரு உத்தரவு வந்து அது பேப்பரில் பரபரப்பாக வருது. அதுக்கு முன்னாடி வரையிலும் பழனி பாபான்ற நபர் இருந்தாரா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. எம்ஜிஆருடைய அறிக்கைக்கு பிறகு தான் திமுக தலைவர் கலைஞர் என்ன பண்ணுவாருன்னா, எம்ஜிஆரை எதிர்த்து யார் பேசுகிறாங்களோ தன்னுடைய மேடையில் அவர் ஏற்றிக்குவார். அப்படி வந்து திமுக மேடையில் ஏறி எம்ஜிஆரை கடுமையாக அந்த நேரத்தில் எம்ஜிஆரை வந்து திமுககாரன் எதுக்கிறதுக்கு பயப்படுவான். அந்த நேரத்தில் வந்து கடுமையான முறையில் பாபாவுடைய பேச்சுக்கள் வந்து நாகூரில் ஒரு கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துக்கு காரணம் பாபாவுடைய பேச்சு தான் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் கலைஞருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த கோரிக்கை வச்ச உடனே வந்து என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் பாபாவை கைது பண்ணி NSA தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணிடுறாங்க. திமுக ஆட்சி வரவே கூடாதுன்னு நினச்சவன் ராமகோபாலன் திமுக ஆட்சி வரணும்னு சொல்லி தெரு தெருவா ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணியிருந்தான். அவன் சொன்னான்றதுக்காக என்னை தூக்கி போய் வச்சுட்டானே இந்த ஆள் அப்படின்னு ஒரு கோபத்தின் உச்சத்தில் இருந்தாப்புல. அதன் பிறகு தான் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவர் இறப்பு எப்படி இருந்ததுன்னா அது ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு தான் அது. அந்த ரயில்வே ஸ்டேஷனு அவர் செல்ஃப் டிரைவிங் கார் வந்து ஜீப் வச்சுருப்பார், செல்ஃப் டிரைவிங். அந்த செல்ஃப் டிரைவிங்கில் போகும்போது தான் சைட்லேருந்து அந்த நபர் வந்து
வணக்கம் சார்.
வாங்கம்மா.
பழனி பாபா அவர்கள் சமூக நீதி போராளி அப்படின்னு பல பேர்களை பெற்றவர். அவருக்கும் புனித ஜார்ஜ் கோட்டை அதுக்கும் ஒரு கதை இருக்குது. எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு ஜீவோ பாஸ் பண்ணுறாரு. என்னன்னா, இனிமேல் புனித ஜார்ஜ் கோட்டைக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறது. ஒரு தனி மனிதர், ஒரு சாதாரண மனிதருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜீவோ விடுறதுக்கு காரணம் என்ன?
எப்படின்னா, பழனி பாபா என்பது நாங்கள் வாழக்கூடிய காலத்தில் நம்ம சம காலத்தில் வாழ்ந்து வீரமரணம் அடைஞ்ச ஒரு போராளி தான் அவர். அவர் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறு வயது, அவங்க அப்பா வந்து குன்னூர், அவங்க அம்மா ஊர் வந்து பழனி ஆயக்குடி. அங்கே வந்து சிறு வயதுலன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 3 சகோதரிகள், 3 சகோதரர்கள். இவர் மொத்தம் 7 பேர் அடங்கிய ஒரு குடும்பம் தான், சிறிய குடும்பம். பட் நல்ல ஒரு செல்வந்தரான நபர்கள் தான்.
இவர் படிக்கும்போதே சுட்டிப்பாக சின்ன வயசுலேருந்து ரொம்ப சுட்டிப்பாக இருந்திருக்காப்புல. அதை தொடர்ந்து அவருடைய இப்போ சின்ன வயசில் திறமை இருந்துன்னா நம்மளே என்ன பண்ணுவோம், மேடை ஏற்றுவோம். பாடுறதுக்கு நல்லா திறமை இருந்தால் பாட வைப்போம், நடிக்கிறது திறமை இருந்தால் இது எல்லா இடத்துலையும் நம்மெல்லாம் சேர்ந்து செய்வோம். அதே மாதிரி தான் வந்து அந்த காலத்துலேயே வந்து அவருடைய பேச்செல்லாம் பார்த்து ஊரில் எதனா ஒரு சின்ன கூட்டம் இருந்தால், ஏய் இவனை பேச விட்றா, பேசுவான் நல்லா அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது மூக்கையா தேவர் வந்து ஒரு முறை வந்து அவர்கிட்ட பேசும்போது மூக்கையா தேவர், என்ன இப்படி பேசுகிறான் அந்த பையன், இந்த பையனை பேச விடும் அப்படின்னு பேச விட்டாங்க. அப்போது பேச விடும்போது அப்போ மூக்கிய தேவருக்கே ரொம்ப பிடிச்சி போய் முக்கிய தேவர் மூலியமாக தான் எம்ஜிஆருக்கு அறிமுகமானதா. ஆனால் அந்த காலத்தில் நான் பாபா கூட இல்லை. அந்த நேரத்தில் பாபா கூட இருந்த சில பல நபர்கள் சொன்ன தகவல் தான் இது. நம்ம எம்ஜிஆர்கிட்ட அறிமுகம். அப்போ எம்ஜிஆர்கிட்ட அறிமுகம் போது பார்த்தா ஒரு வசீகரமான ஒரு பார்வை, வசீகரமான பேச்சுக்கள், இதை பார்த்து எம்ஜிஆருக்கும் பிடிச்சி போய் ரொம்ப அடிக்கடி போகிறது வர்றது இப்படியே இருந்திருக்காங்க. திடீர்னு என்ன, எம்ஜிஆரை பொறுத்தவரையிலையும் ஒரு நிலைப்பாடு என்னன்னு சொன்னீங்கன்னா, அவர் எதனா ஒன்று சொல்லிட்டா அதை மாற்றமே யாருமே சொல்லக்கூடாது. அவர் நிலாவை பார்த்து இது நிலாவை பார்த்துட்டு இது சூரியன் சொன்னால் ஆமாங்க சூரியன் தாங்கன்னு சொல்கிறதுக்கு ஆளுங்க தான் அவர் கூட வச்சுருப்பார். அது காலங்காலமாக அப்படி தான். ஆனால் இவரை பொறுத்தவரையிலையும் அப்படின்னு சொன்னால், என்னங்க இது, அதெல்லாம் தப்பு, இதுதான் ரைட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அப்படி இருக்கும்போது இது வந்து எம்ஜிஆருக்கு ஒரு நேரத்தில் இருக்கும்போது சரின்னு அனுப்பிவிட்றாங்க. அதன் பிறகு வந்து அனுப்பிவிட்ட பிறகு தான் வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதாவது பழனி பாபான்னு சொல்லிட்டு என் பெயரை வச்சுட்டு யாராவது சென்னை ஜார்ஜ் கோட்டைக்குள்ளே நுழைஞ்சால் அனுமதிக்காதீங்க அப்படின்ற ஒரு உத்தரவு வந்து அது பேப்பரில் பரபரப்பாக வருது. அதுக்கு முன்னாடி வரையிலும் பழனி பாபான்ற நபர் இருந்தாரா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. எம்ஜிஆருடைய அறிக்கைக்கு பிறகு தான் அந்த விஷயம் பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. பெரிய அளவுக்கு பேசப்பட்ட உடனே என்ன ஆகுது, எப்போவுமே அந்த நேரத்தில் திமுக தலைவர் கலைஞர் என்ன பண்ணுவாருன்னா, எம்ஜிஆரை எதிர்த்து யார் பேசுகிறாங்களோ தன்னுடைய மேடையில் அவர் ஏற்றிக்குவார். அப்படி வந்து எம்ஜிஆர் மேடை, இது கலைஞர் மேடை, திமுக மேடையில் ஏறி எம்ஜிஆரை கடுமையாக, அந்த நேரத்தில் எம்ஜிஆரை வந்து சாதாரணமாக யாருமே எதிர்க்க முடியாது, பயம், ஒரு விதமான பயம். திமுககாரன் எதிர்க்கிறதுக்கு பயப்படுவான். அந்த நேரத்தில் வந்து கடுமையான முறையில் பாபாவுடைய பேச்சுக்கள் வந்து தமிழக மக்கள் மத்தியில் அது ரொம்ப வீரியத்தோடு போய் சேர்ந்தது. அதன் பிறகு திமுகவில் வந்து அதுதான் பாபா என்ற அந்த ஒரு ஸ்டைல். அந்த பாபா என்ற பெயர் என்பது அவருடைய பெயர் இல்லை. அவருடைய பேர் அகமது அலி தான். அவருடைய சொந்த ஊர் பழனி.
அவர் மூக்கையா தேவர் மேடையில் ஏற்றி பேசும்போது, என்னடா இவன் போய் சாதா மனுஷன் மாதிரி இல்லை, ஏதோ பாபா மாரி பேசுகிறானடா அவன் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது, மூக்கையா தேவர் வந்து மேடையில் வந்து அறிமுகப்படுத்தும் போதும், எம்ஜிஆர் கிட்ட அறிமுகப்படுத்தும் போதும் ஊரை முன்னாடி வச்சு பழனி பாபான்னு சொல்லி அறிமுகப்படுத்துறது தான் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தான். அது பிற்காலத்தில் அவருடைய உண்மை பேர் மறைஞ்சிட்டு பழனி பாபான்றதே ஒரு பொது பேர் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா வச்சது அப்துல் ரஹீம்ன்றான். இன்றைக்கி என் சொந்தக்காரங்கள்ட்ட யாருக்கும் நான் அப்துல் ரஹீம் பேசுகிறேன்னா யாரா அதுன்னு கேட்குறான். அப்போது புனைப்பேர், காவல்துறை வச்ச புனைப்பேர் தடா ரஹீம்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும் இருக்கு இல்லைங்க. அந்த மாதிரி வந்து பாபாவுடைய ஒரிஜினல் பேர் வந்து அகமது அலி தான். ஆனால் மூக்கையா தேவர் சூட்டிய அந்த பழனி பாபா தான் இறுதி வரையிலையும் இல்லை, இது வரையிலையும் கூட நம்ம பேசுகிறோன்னா பழனி பாபா. அப்போது பாபாவுக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள நெருக்கம் என்ன, அவங்க எப்படி பழகிட்டாங்க, எப்படி அவங்க இருந்தாங்க அப்படின்ற முழு தகவல் நமக்கு தெரியலனா கூட அந்த எம்ஜிஆருடைய அறிக்கை தான் அவர் கூட இருந்தார்ன்றதுக்கு ஒரு ஆதாரம்.
ஸோ அந்த பழனி பாபா அவர்களோட இந்த ஒரு வளர்ச்சி எந்த அளவு இருந்துச்சு? சொல்லப்போனால் அவர் ஒரு தனி மனிதராக ஒரு கூட்டத்தையே கட்டியாளக்கூடிய ஒரு இடத்துல இருந்தார். இந்த வளர்ச்சிக்கான காரணம் என்ன?
இல்லை, அது வந்து எப்படின்னு சொன்னால் அந்த காலகட்டங்களில் அதான் எம்ஜிஆரை எதிர்த்து கடுமையாக பேசுகிற திமுக வந்து அதை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்க. ரெண்டு பொது தேர்தலில் திமுக கூட வந்து மேடைகளில் வந்து பயங்கரமாக பேசுகிறாரு. கலைஞர் கலந்துக்கிட்ட மேடையில் கூட பாபா கலந்துக்கிறாரு ஒரு சிறப்பு பேச்சாளராக. அப்படி இருக்கும்போது மக்கள் மத்தியில் ப்ராப்ளம் ஆகிறார். அந்த நேரத்தில் தான் வந்து 89ல் வந்து திமுக ஆட்சி, நாகூரில் ஒரு கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துக்கு காரணம் பாபாவுடைய பேச்சு தான் அப்படின்னு சொல்லி ராமகோபாலன், இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் கலைஞருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த கோரிக்கை வச்ச உடனே வந்து என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் பாபாவை கைது பண்ணி NSA தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணிடுறாங்க. அப்போது வந்து பாபாவுக்கு ரொம்ப இதுவாகுது, என்னடா எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னால் இந்த ஆள் ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிஷமே, அதுவும் பாப்பார பையன் அவருடைய பாணியில் பேசுவார், பாப்பார பையன் ராமகோபாலன் சொன்னதுக்காக என்னை தூக்கி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணிட்டான். ஆனால் இவன் வரவே கூடாது, திமுக ஆட்சி வரவே கூடாதுன்னு நினச்சவன் ராமகோபாலன் திமுக ஆட்சி வரணும்னு சொல்லி தெரு தெருவா ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணியிருந்தான்னு அவன் சொன்னான்றதுக்காக என்னை தூக்கி போய் வச்சுட்டானே இந்த ஆள் அப்படின்னு ஒரு கோபத்தின் உச்சத்தில் இருந்தாப்புல. அதன் பிறகு தான் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் டாக்டர் ராமதாஸ் வந்து திருச்சி சிறையில் போய் சந்திக்கிறார். அப்போது வன்னியர் சங்கமாக இருக்குது. சந்திக்கும்போது அப்போ பாபா வந்து என்ன பண்ணுற ஒரு நட்பாக, அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறுற போது பாட்டாளி மக்கள் கட்சி மேடைகளில் வந்து ஒரு 200க்கும் மேற்பட்ட மேடைகளில் பாட்டாளி மக்கள் கட்சி மேடைகளில் பாபா வந்து பேசியிருக்கார். அந்த பேச்சுக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட சோசியல் மீடியாவில் நிறைய நீங்கள் பார்க்கலாம்.
ஒவ்வொரு பேச்சுக்களும் வந்து பார்த்திங்கன்னா, இது போன்ற மனிதன் வாழ்ந்தானா அப்படின்றது, இது போன்ற நபர் எப்போ எங்கே வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எதிரிகள் கூட அந்த பேச்சை பார்த்து மெச்சக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய ஒவ்வொரு சாதுத்தியமான மதிநுட்பம் உள்ள பேச்சுக்கள் தான் பாபாவுடையது. சாதாரணமாக ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் மேடை பேச்சு மாரி சிரிக்க வைக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பேச்சுக்களும் நானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு நிகழ்வு, ஒரு 2 நிகழ்வு இருக்குது, அதை மட்டும் நம்ம பகிர்ந்து. ஒரு முறை வந்து எப்படின்னா, இப்படி தான் ஒரு ஸ்மோக் பண்ணுவார் பாபா. அப்படியே ஸ்மோக் பண்ணிட்டு புக்ஸுங்க நிறைய படிப்பாப்புல. நான் அப்படியே உட்காந்துருக்கேன், புக்ஸ் படிச்சுட்டு அப்போ வந்து கியூ பிரான்ச்சுடைய டிஎஸ்பி வந்து உட்கார்றாப்புல. வாங்க சார் உட்காருங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது டீ சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் சார். இல்லை பாபா ஒரு விஷயம் சின்ன சொல்லுங்கள் அப்படின்றாரு. இல்லை பாபா, இதேமாரி வந்து உங்கள் வீட்டில் இலங்கை பெண் ஒன்று இருக்குது, அந்த பெண்ணை வைக்கிறது சரியில்லை, அந்த பெண்ணுக்கும் விடுதலை புலிக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது, கனெக்ஷன் இருக்குது, அது வந்து இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிரான விஷயம் அது அப்படின்னு கேட்டுட்டு என்ன சொல்கிறாரு, இல்லைங்க அந்த பெண் வந்து நான் திருச்சி சிறையில் ஒரு தடவை இருக்கும்போது அங்கே இருந்த சில நபர்களில் அப்படியே காதலி தான் அந்த பொண்ணு. அந்த பையன் வந்து என்கிட்ட ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்கான், நான் இலங்கைக்கு போயிட்டு திரும்பி வர வரையிலும் இந்த பிள்ளையை நீங்கள் உங்கள் மகளாக பார்த்துங்கன்னு. நானும் என் மகளாக தான் வீட்டில் இருக்குது, அந்த பிள்ளையும் அந்த பிள்ளை கூட ஒரு 2 பிள்ளைங்க இருக்குது, மகளாக தான் இருக்குது. அந்த பையன் திரும்பி வந்தான்னா, ஏன்னா நான் அமானிதம், அதாவது என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க, ஒப்படைச்சிட்டு போனது அதை நான் வந்து திருப்பி கொடுத்து அனுப்பணும். நானாக இப்போ திருப்பி அனுப்ப முடியாது. பட் நான் இதை வந்து இன்லீகலாக வச்சு இல்லை, லீகலாக தான் எழுதி கொடுத்து தூதரகத்தில் எழுதி கொடுத்து தான் இந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தனி வீடு ஒரு அறை கொடுத்து இருந்தார். அப்போ வந்து அந்த டிஎஸ்பி சொல்கிறார், அதெல்லாம் இல்லை பாபா, நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. இவர் சொல்கிறார் முடியாதுன்றாரு. இல்லை அனுப்பி தான் விடணும். அப்போ என்ன சொல்கிறார், சரிங்க நீங்கள் சொல்கிறீங்க டிஎஸ்பி சொல்கிறீங்க, நான் அனுப்பி விட்டுறேன், எனக்கு ஒரு விஷயம் வேணும் சொல்லுங்கள். சாதாரணமான ஒரு பிரஜை நான், என் வீட்டில் அந்நிய நாட்டு ஒரு பெண் இருக்கிறது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய ஆபத்துன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது 100% விழுக்காடு நான் ஏற்றுக்கிறேன். அதேமாரி வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமர் வீட்டில் அந்நிய நாட்டு பெண் இருக்கிறது ஏற்றுக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போது முதல்ல அவங்கள வெளியேற்றுறீங்க, யாருங்க அப்படின்னா, இல்லை ராஜீவ் மனைவி சோனியா காந்தி. ஏன்னா இந்திரா காந்தி பிரதமராக இருக்காங்க, சோனியா காந்தி வந்து அந்நிய நாட்டு பிரஜை. அவங்க வந்து ஒரு பிரதமர் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய நாட்டுக்கு இறையாண்மைக்கு எதிராக. நீங்கள் அவங்கள வெளியேற்றிட்டு வாங்க, அடுத்த நிமிஷம் நான் இவங்களை வெளியேற்றேன்.
அப்போது இது லாஜிக்கான ஒரு விஷயம், அதாவது மதிநுட்பமான. ஏன்னா முடியாதுன்னு சொன்னால் ஒரு காவல்துறை எதிர்த்து எப்படி பேச முடியுமா? முடியாது. அரசை எதிர்க்க முடிய முடியாது. நீங்கள் மீறி இதை கொண்டு போனீங்கன்னா நான் சோனியா விஷயத்தை நான் நீதிமன்றம் வரையிலும் கொண்டு போயிடுவேன் அப்படின்னு ஒன்று தமிழக காவல்துறையில் ஒட்டுமொத்த உளவுத்துறையும் அந்த விஷயத்தை கைவிட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் காயங்கள் பட்டு அடி உதைப்பட்டு இங்கே வந்து எல்லார் வீட்லேயும் வந்து மறைமுகமாக வந்து அந்த காயத்துக்கு மருந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. காலை உடை, கால் இல்லாதவன், கை இல்லாதவன், அங்கே போரில், இலங்கை போரில். அப்போ அந்த நேரத்தில் வந்து உளவுத்துறை காவல்துறை சேர்ந்து ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி இலங்கைக்கு அனுப்பணும்னு திட்டமிட்டு இருந்த ஒரு விஷயத்தை வந்து பாபாவினுடைய அந்த சிறு மதிநுட்பமான அந்த பேச்சுக்கள் வந்து அந்த விஷயங்கள் தவிர்க்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு பிரமிக்கப்படக்கூடிய விஷயங்கள்.
ஸோ சொல்லப்போனால் பாபா அவர்கள் வந்து மிகச்சிறந்த பேச்சாளர், ஒரு கர்ஜனையாக இருக்கும் ஒரு பேச்சு.
இல்லை பேச்சு மட்டும் அதான் சொல்லுவாங்க, மிகப்பெரிய பேச்சாளர் மட்டும் இல்லை, மதிநுட்பம். எந்த விஷயத்தை எப்படி பேசுனா அதை எப்படி கொண்டு போவோம். இப்போ உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி கொலை வழக்கு நடக்குது, பூந்தமல்லி சிறையில் நடக்குது. அப்போ ரகசிய விசாரணைன்னு சொல்லிட்டு வருது. ரகசிய விசாரணை யாருன்னு சொன்னீங்கன்னா, அதாவது சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள், போலீஸ் அதிகாரிகள், புரியுதுங்களா, அரசு வழக்கறிஞர், சம்மந்தப்பட்டவருடைய வழக்கறிஞர், தேர்ட் பர்சன் யாரும் வரக்கூடாது, ரகசிய விசாரணை. அப்போ அந்த விஷயத்தை வந்து இதே புதுப்பேட்டையில் ஒரு கூட்டம் போட்டு பகிரங்கமாக வந்து எதிர்க்கிறார். இது இன்னைக்கு இந்த ரகசிய விசாரணை இவனை விட்டால் நாளைக்கு என் விஷயம் என் வழக்கு ரகசிய விசாரணைன்னு சொல்லி நடத்துவான். இன்றைக்கி இந்த விஷயத்தை ரகசிய விசாரணைன்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு என் சமூகத்தினுடைய இளைஞர்களை கைது பண்ணி இப்படி ரகசிய விசாரணை நடத்துவான். ரகசிய விசாரணையே கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையாக எதிர்த்து பேசுகிறார். அதை எப்படி பேசுகிறேன்னா, நாட்டில் உலகத்தில் எதுவுமே ரகசியம் இல்லைடா, சாந்தி முகூர்த்தம் மட்டும்தான் ரகசியம், அதுவே இன்னைக்கு வீதிக்கு வந்துடுச்சு. நீ என்னடா விசாரணையை ரகசியமாக நடத்துகிற அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சியான அதே நேரத்தில் மதிநுட்பமான பேச்சுக்கள் அந்த ரகசிய விசாரணைக்கு தடை விதிச்சு. அந்தந்த நேரத்தில் அதை அவரை எல்லாமே வந்து ஒரு இஸ்லாமிய தலைவரை தான் பார்ப்பாங்க. ஆனால் நான் ஒரு முஸ்லீமாக இருந்து நான் அவர் கூட கடைசி வரையிலும் பயணிச்சுட்டு இருந்தாலும், ஆனால் அவரை ஒரு நல்ல ஒரு தமிழ் தேசிய திராவிட முற்போக்கான ஒரு நல்ல ஒரு தலைவராக தான் நான் பார்த்தேன். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே அவர் பேசியிருக்காப்புல. பெரிய இஸ்லாமிய சமூகம் சார்ந்த விஷயங்களை மட்டுமே பேசல, எல்லா விஷயத்தையுமே பேசியிருக்கார். அதனால தான் எதிரிகள் அவரை கரம் வச்சு கொன்று குவிச்சாங்க.
சமூக நீதி போராளியான பாபா அவர்கள் வந்து இஸ்லாமிய மக்களுக்காக நிறைய வந்து பாடுபட்டிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து இஸ்லாமிய மக்களால் கொண்டாடப்படும் வந்து சந்தனக்கூடு, அப்புறம் வந்து நீங்க வந்து பிணங்களை சமாதியை வச்சு வழிபடாதீர்கள் அப்படிலாம் நிறைய அறிக்கைகளை சொல்லியிருக்காரு. அதுக்கான காரணங்கள் என்ன? சந்தனக்கூடு நடத்துவதற்கான பின்னணி ஏதாச்சும் இருக்குதாங்க?
இல்லை, அங்கே கொஞ்சம் அனாச்சாரங்கள் நடக்கும்போது தூரத்துலேருந்து யாரோ ஒருத்தன் கண்டிக்கிறது, நம்ம கூட இருக்க நம்ம கண்டிக்கிறது நல்லது தானே. அதனால் அவர் வந்து பல விஷயங்களை அவர் வந்து பேசியிருக்கார். தர்கா வழிபாடு என்ற பொருள், அதாவது இறந்தவர்களுடைய அடக்கத்தலங்களுக்கு போகுவது என்பது முஸ்லீமுடைய கடமை. ஆனால் அடக்கத்தலங்களுக்கே போய் உனக்கு தேவைன்றதை வேண்டுவது என்பது தவறு. அதை தான் பாபா வந்து பல மேடைகளில் பேசி, நமக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குது, அது இறைவன் எல்லாம் கடவுள் எல்லாம் அல்லாஹ் எல்லாம் எல்லாமே. அந்த அடிப்படையில் பார்த்தா அப்போ இது வந்து அடக்கப்பட்ட ஒரு இடங்களுக்கு போய் ஜியாரத்துன்னுவாங்க. அங்கே ஏன் அங்கே போகணும்னு சொன்னீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய ஒரு நபராக வாழ்ந்திருப்பார், ஒரு அழகில் சிறந்தவனாக இருப்பான், அறிவில் சிறந்தவனாக இருப்பான், இல்லை செல்வத்தில் உயர்ந்தவனாக இருப்பான். எல்லாமே அங்கே மண்ணறையில் இருப்பாங்க, அடக்கப்பட்டிருப்பாங்க. அங்கே போகும்போது உன்னுடைய சிந்தனை இருக்குது பார்த்தியா, எப்படி இருந்தான்னா, எவ்வளோ அழகாக இருந்தான், இன்றைக்கி பார்த்து மண்ணோட மண்ணாக போயிட்டான். எவ்வளோ பணம் இருந்தது, இன்றைக்கி என்ன ஆச்சு, மண்ணோட மண்ணாக போயிடுச்சு. எவ்வளோ அறிவு இருந்தது, மண்ணோட எல்லாமே மண்ணாகக்கூடிய ஒரு விஷயந்தான் மனிதம். இதை ஒவ்வொரு மனிதமும் உணரணுன்றதுக்காக தான் அடக்கத்தலத்துக்கு ஒவ்வொரு முஸ்லீமும் கண்டிப்பாக போகணும், அதை ஜியாரத் அங்கே போகணும், பார்க்கணும். அதே நேரத்தில் பிற்காலத்தில் சில பலரால் அந்த அடக்கத்தலங்களையே தங்களுடைய வழிபாட்டு தலங்களாக மாற்றும் போது அதை எதிர்க்க வேண்டியது நம்முடைய நபர்களுடைய.
ஸோ பழனி பாபா அவர்களின் இறுதி காலம் எப்படி இருந்தது? அவருடைய இறப்பு வந்து நிறைய மர்மமாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. ஸோ அவர் இறப்பு எப்படி இருந்தது?
இல்லை, அவர் இறப்பு எப்படி இருந்தது, இறப்புக்கு முன்னாடி வரையும் தான் எங்களுக்கு தெரியும். இறப்பு எப்படி இருந்ததுன்னா அதை இறந்த போது தான் நமக்கும் தெரியும். ஏன்னா அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கும் அதை எப்படி அந்த ஒரு அது ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு தான் அது. அவர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் படைப்பட்டாளத்தோடு போக மாட்டார். மிஞ்சி கேட்டால் இறைவன் வந்து நம்மளுக்கு எழுதிட்டான்டா, இந்த தேதியில் இந்த நேரத்தில் நான் கொல்ல போடுறேன் இல்லை சாவ போகிறேன் அப்படின்னு எழுதிடுவான். அப்படி இருக்கும்போது நான் ஒரு 50 பேரோட போனால் நான் உயிர் பழச்சிக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதனால் அவர் சிங்கிளாக தான் போவார். அது போன்ற தன்னுடைய நண்பர் பவுல்ராஜ் அவர் பார்க்குறதுக்கு போகிறாரு. அவரை எப்பவுமே அவரும் ஒரு நெருங்கிய நண்பர்கள். அவரை பார்த்துட்டு தான் அவர் கிளம்பும்போது அந்த ரயில்வே ஸ்டேஷனு அவர் செல்ஃப் டிரைவிங் கார் வந்து ஜீப் வச்சுருப்பார், செல்ஃப் டிரைவிங். அந்த செல்ஃப் டிரைவிங்கில் போகும்போது தான் சைட்லேருந்து அந்த நபர் வந்து கோடாரியில் இங்கே அடிச்சு. ஏன்னா ஜீப்புக்கு வந்து கேட்டெல்லாம் இருக்காது, கதவெல்லாம் இருக்காது, கண்ணாடியெல்லாம் இருக்காது, ஓப்பன் ஜீப், அது பழைய மாடலில் அந்த ஜீப். அப்போ சைடில் வந்து அடித்தோடனே இவர் அப்படியே நின்றுட்டு இறந்துட்டார். அதை வந்து கேரளாவில் களரி பயிற்சி பெற்ற நபர்களை கொண்டு வந்து கொன்று இருக்காங்க. அது கொன்னது ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த குற்றவாளிகள் சிறையில் இருக்கிற வரையிலையும் அவங்கள பல முறை போய் நேர்காணல் பார்த்து ராமகோபாலன், இலா கணேசன் போன்ற அதேமாரி அவங்கள வழக்கறிஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ்னுடைய மூத்த வழக்கறிஞர்கள் தான் அவங்க வழக்கில் ஆஜரானாங்கன்னு போது ஆர்எஸ்எஸ் தான் திட்டமிட்டு அவரை கொன்றதுக்கு உண்டான விஷயங்கள் தான் இதெல்லாம்.
ஓகே சார், எங்களோட பங்கேற்று நிறைய விஷயம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டோம், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.